அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரணி நட்சத்திரக்கார் வந்தாலே யோகம் வந்தாச்சு நீங்கள் நினச்சா போதுமல்ல. பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு வரும். எனக்கு தொழில் இல்லைங்க, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்கம்பாங்க. நீங்கள் என்ன நட்சத்திரமானு கேட்டால் நூற்றில் ஒருத்தர் உத்தர நட்சத்திரம்பாங்க.
ஆமா சார்.
அப்போ எனக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து பணம் வரக்கூடிய நட்சத்திரம். ஜோதிட ரீதியாக தான் அரண்மனை கட்டியிருக்காங்க. அரண்மனையில் ராஜாக்கள் வாழ்ந்திருக்காங்க, மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க, எல்லாமே ஜோதிடமாக தான் இயக்கியிருக்காங்க. விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்க?
முருகர்.
முருகர் பிறந்தாருங்க. இவர் யாருக்கு வர்றாரு? சுவாதி நட்சத்திரக்காருக்கு வர்றாரு. பெண் நாய் எங்க இருக்கோ அதுக்கு சாதம் வச்சாங்கனாலும் பணம் வரும். திருவோண நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்கன்னு தெரியுங்களாங்கம்மா? திருப்பதி பெருமாள் பிறந்தார். இப்போ யாரோ ஒருத்தர் பூர நட்சத்திரம், அவர் உத்தர நட்சத்திரக்காரர், ரெண்டு பேர் கணவன் மனைவியாகவே இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூல நட்சத்திரம் யாருங்க? ஆஞ்சநேயர். அவங்க குரங்குக்கு பழம் வாங்கி கொடுத்தாலும் காசு வருங்களா? ஐயப்பன் உத்தர நட்சத்திரம், ஐயனார் பிறந்தது உத்தர நட்சத்திரம். உங்களுக்கு சம்பந்தமான நட்சத்திரத்துக்கு பணம் வரக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அவங்களோட ஒரு மாதம் நம்ம பயணம் பண்ணாலோ.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கங்கம்மா.
நம்ம கையில வந்து பணம் இருக்கணும் அப்படின்னா பண வரவுக்கு எந்த நட்சத்திரக்காரர்கள் நம்மோடு இருந்தாங்க அப்படின்னா வரவு இருக்கும்.
இந்த உலகத்தில் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்களாம்மா? உங்கள் தெரிஞ்ச அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
ஆ இருபத்தி ஏழு தான் ரெக்கார்டு. ஆனால் வானத்தில் வந்து இல்லை கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் நம்ம போய் மொட்டை மாடியில் படுத்து பார்த்தோம்னா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது.
கண்டிப்பா. ஆமா சார்.
ஏன் அதில் வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மட்டும் இவங்க பஞ்சாங்கத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்க? அப்படி தருங்கம்மா.
ஆமா சார்.
இருபத்தேழு நட்சத்திரத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது எதற்காக அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் யோகிச்சிருக்காங்கன்னா, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த பூமியில் உயிரோட்ட சக்தி அதிகமாக இருக்குது.
இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்
இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு மட்டும் பூமியில் பூமிக்கு வந்துங்க அந்தந்த இடத்துகளில் அந்த மேலே இருந்து வரக்கூடிய வானசாஸ்திரத்திலிருந்து அந்த ஒளி கதிர்வீச்சுக்கள் வந்து கரெக்டாக இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் இவங்க வந்து தியானம் பண்ணி பார்த்ததில் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் பெரிய பெரிய அகோரிகளும் சிவன் பக்தர்களும் இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே வானத்தை பார்த்து தவம் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு ஒளி வட்டமாக இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் எல்லாரும் தியானம் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது. அப்போ தான் அவங்க யோகிச்சிருக்காங்க, இருபத்தி ஏழு நட்சத்திர ஒளிகள் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒளி இந்த பிரபஞ்சத்துக்கு கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் வருது. அப்போ ஒரு குழந்தை வந்து அந்த நட்சத்திர தன்னைக்கு பிறந்தால் அந்த ஒளியுடைய குணாதிசைகள் எப்படியோ அப்படியே அந்த குழந்தை இருக்கு. எல்லா நட்சத்திரக்காருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
இருக்க மாட்டாங்க சார்.
அதில் நட்சத்திரம் இருக்குதுங்க, நாலு பாதம் இருக்குது. ஆறு மணி நேரத்துக்கு ஒரு பாதம், நாலு மணி நாலு ஆறு இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஒரு குழந்தை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் ஆறு மணி நேரத்துக்கு ஒரு பாதம்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு பாதம், பதினெட்டு மணி நேரத்துக்கு மூணு பாதம், இருபத்தி நாலுங்கிறது பதினெட்டு ஆறு இருபத்தி நாலுங்கும் போது நாலு பாதம். அப்போது ஒரு நட்சத்திரத்தையும் கூட அந்த காலத்தில் நாலாக பிரித்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் எட்டு பெருக்கல் நூற்றி எட்டு, இந்த நூற்றி எட்டு பாதத்தை பன்னெண்டு ராசிக்குள்ளே இந்த பிரபஞ்சத்தை கரெக்ட் பண்ணித்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கரெக்டாக நூற்றி எட்டு பாதத்தை அடக்கி வச்சதுனால தான் ஒரு நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணுங்கள், ஒரு நூற்றி எட்டு கலசம் வைங்க, ஒரு நூற்றி எட்டு சகஸ்ரநாம பூஜை பண்ணுங்கள், அந்த நூற்றி எட்டு நூற்றி எட்டுன்னே வச்சாங்க.
இன்றைக்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆபத்துக்கு காப்பாற்றுறதுங்க கூட நூற்றி எட்டு தான்.
அதுதான் சார் நான் சொல்லலாம்னு வந்தேன்.
அப்படிங்களா? சந்தோஷங்க. இல்லை, ஒரு நூற்றி எட்டு எதுக்காக வருது அப்படின்னா அந்த எல்லை கொண்டு போய் வச்சுட்டாங்க, அதுதான் எல்லை அவருடைய அது. அப்போது இந்த பிரபஞ்ச சக்தியில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் நூற்றி எட்டு பாதத்தில் எந்த நட்சத்திரக்காரு எந்த நட்சத்திரக்கோட அப்படியே கூட இருந்தாங்கன்னா அவங்களோட குணம் இவங்களுக்கு வேலை செய்யும், இவங்களோட குணம் அவங்களுக்கு வேலை செய்யுங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணியிருக்காங்க. இதில் பணம் வரும் நட்சத்திரம், நீங்கள் கேட்டது வந்து பணம் வரும் நட்சத்திரம்.
ஆமா சார்.
இந்த பணம் வரும் நட்சத்திரம் மட்டும் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வரைக்கும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், எப்போவுமே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இந்த நட்சத்திரக்கார உங்களுக்கு சம் உங்களுக்கு சம்பந்தமான நட்சத்திரத்துக்கு பணம் வரக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அவங்களோட ஒரு மாதம் நம்ம பயணம் பண்ணாலோ இல்லை அவங்க சும்மா ஒரு நட்பு ரீதியாக ஒரு நண்பர் மாதிரி கூட இருந்தாலோ இவங்களோட எஃபெக்ட் வந்து எங்கே இவங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குதோ அந்த பணத்தை வாங்கி இவங்க கொடுத்துட்டு இவங்க போயிடுவாங்க. அப்பேற்பட்ட நட்சத்திரங்கள் இன்றைக்கி நம்மளுடைய ஐபிசி சேனலில் ஒரு வித்தியாசமான கான்செப்டை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பணம் வரும் நட்சத்திரம் உங்களுக்கு தெரியணும். அசுபதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருப்பாங்க இல்லைங்க, யார் வேணால் பிறந்திருப்பாங்க, பாதம் வந்து இதில் கணக்கு வேண்டாம், அது நிறைய குழப்பிடுவாங்க.
ஆமா சார். ம்.
அசுபதி நட்சத்திரத்தில் கண்டிப்பாக ஒருத்தர் பிறந்திருப்பாங்க.
ஆமா சார்.
இவங்களுக்கு யார் பணம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, பணம் சீக்கிரம் வரும்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்கள கூட இருந்தாங்கன்னாலோ இல்லை அவங்களோட நட்பு இருந்தாலோ இவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரர் வந்து கூட இருந்தாலே பணம் வரும்னு தெரிஞ்சால் இவர் செய்யற தொழிலே பரணி நட்சத்திரக்காரை கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த ரகசியத்தை இது உலகத்துக்கு யா இது வரைக்கும் எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. இப்போ இந்த நட்சத்திரம் பார்த்து நீங்கள் எடுக்கல இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.
ஒரு நட்சத்திரம் பார்த்து ஓ அவங்க அவங்க ஐயோ அவரோட கேரக்டர் சரியில்லைங்க, அவர் கெட்டவராக தெரிகிறார், அவரோட முக ஃபேஸ் சரியில்லை, இவரை போய் நான் எப்படிங்க நான் தொழிலை கொண்டு அப்படி நினைக்காம பரணி அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரணி நட்சத்திரக்கார் வந்தாலே யோகம் வந்தாச்சு நீங்கள் நினச்சா போதுமல்ல. இப்போ அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரு என்றைக்குமே அவங்களோட பயணம் பண்ணாலே அவங்களுக்கு பணம். ஆனால் பரணி நட்சத்திரக்காரர் கேட்பார் இல்லைங்களா, எனக்கு எப்போ பணம் வரும்னு கேட்பார் இல்லைங்க.
ஆமா சார்.
ஆ அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர் கூட இருந்தாலோ பயணம் பண்ணாலோ நட்பு வச்சுட்டாலோ அவங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அடுத்தது கிருத்திகை அசுவனிக்கு பரணி சொன்னீங்க.
கிருத்திகை.
பரணி நட்சத்திரக்காரர் கிருத்திகை நட்சத்திரக்காரர் கூட இருந்தாங்கன்னா கூட இருந்தாலோ நட்பு வச்சுக்கிட்டாலோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஒரு தெய்வமாக நீங்கள் நினச்சிக்கோங்க. வந்திருக்கிறவங்கள ஒரு தெய்வ பிறவி, ஏன்னா அவங்களே நம்ம பணம் சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்தி நட்சத்திரக்காரர் கூட இருந்தால் பணம் வரும். அப்போ கிருத்தி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரை வந்து பயணம் பண்ணி கூட வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கூட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு மிருகசீரச நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எங்கே வந்துட்டீங்க?
ரோஹிணிக்கு மிருகசீரிஷம்.
ரோகிணிக்கு மிருகசீரிசம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் வரணும்னா திருவாதிரை நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த பணம் வந்து மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர் தான் பணம் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
திருவாதிரைக்கு புனர்பூசம்.
திருவாதிரைக்கு புனர்பூச நட்சத்திரம். அது ஏன் ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? இந்த இருபத்தி ஏழு நான் சொல்லிட்டு அந்த அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா Very good.
திருவாதிரைக்கு புனர்பூசம்.
Thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணால் அவங்களுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூச நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு வரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு வரும். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மக நட்சத்திரக்கார கூட கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு வரும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு பூர நட்சத்திரக்கார வந்து கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எது எங்கே நிற்கிதுங்க இப்போ?
மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் கூட இருந்தா பணம் வரும்.
ஆ இப்போ நான் வந்து பூர நட்சத்திரங்க. நான் வந்து பூர நட்சத்திரம். எனக்கு ஒரு பணம் வரக்கூடிய நட்சத்திரம் ஒன்று வரும் இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்போது பூர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உத்தர நட்சத்திரக்கார கூட வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட தொழில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
கூட ஏதாவது உத்திர நட்சத்திரக்காரங்க இருக்காங்களா சார்?
ஆஃபீஸ்லேயே மூணு பேர் இருக்காங்க.
பார்த்து தான் வேலைக்கு எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, பார்த்து தானுங்க எடுக்கிறான். அவங்க ஜாதகம் பார்க்க வருவாங்க.
சரி சார்.
எனக்கு தொழில் இல்லைங்க, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்கம்பாங்க. நீங்கள் என்ன நட்சத்திரமானு கேட்டால் நூற்றில் ஒருத்தர் உத்தர நட்சத்திரம்பாங்க.
ஆமா சார்.
அப்போ எனக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து பணம் வரக்கூடிய நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரக்காரர் வந்து நம்ம கூட இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து பணம் வாங்கி நம்ம கையில் கொடுக்கறக்காக நம்மளுக்கு அந்த நட்சத்திரம் வேலை செய்யுது. அப்போது பிரபஞ்ச சக்தி பாருங்கள், அந்த உயிரோட்டமான ஆத்மா பணம் கொடுக்கக்கூடிய ஆத்மாவே நம்ம பக்கத்தில் இருந்துருச்சுன்னா பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
கவலைப்பட வேண்டியதில்லை.
ஜோதிட ரீதியாக தான் அரண்மனை கட்டியிருக்காங்க. அரண்மனையில் ராஜாக்கள் வாழ்ந்திருக்காங்க, மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க, எல்லாமே ஜோதிடமாக தான் இயக்கியிருக்காங்க. அப்போ பூர நட்சத்திரம் பிறந்தால் உத்தர நட்சத்திரம்னு சொல்லிட்டீங்க. நான் காலையில் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, உத்தர நட்சத்திரத்தில் ஐயப்பன் பிறந்தார். நான் காலையில் குளிச்சுட்டு ஐயப்பன் கோயிலில் போயிங்க கொஞ்சம் சாமிக்கு வந்து தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த பிரசாதம் கல்கண்டு தேங்காயெல்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கி கொண்டு வந்து ஒரு தட்டில் வச்சு சாமி ஜாதகம் பார்க்குற முன்னாடி வச்சு ஐயப்பா துணைன்னு சொல்லி உட்காந்து தொழில் பார்ப்பேன். வருமானம் வருதுங்க.
ஏன்னா ஐயப்பனுக்கு உத்திர நட்சத்திரம் இல்ல சார்.
ஐயப்பன் உத்தர நட்சத்திரம், ஐயனார் பிறந்தது உத்தர நட்சத்திரம். இந்த ஐயனார் கோயில் கிடைக்கலன்னா ஐயப்பா கோயில் இருக்குங்க, அந்த கோவிலில் போய் இருக்கு. அப்போ என்னைக்கெல்லாம் மார்கழி மாதம் கார்த்திகை மாதத்தில் மாலை போடுறாங்களோ அந்த ரெண்டு மாதம் அதிகமாக பணம் வரும். அது எதனாலே? சபரிமலைக்கு மாலை போட்டு ஐயப்பனுடைய ஒளி அதிகமாக கேட்குதில்லைங்க, அதனால ஐயப்பாவுக்குன்னு நம்ம அதை செய்வோம்.
ஆமா சார்.
இது எல்லாம் ஜோசியம் தெரிஞ்சதுனால நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். இப்போ பூர நட்சத்திரம் காட்டிக்கு ஸ்பெஷலாக சொல்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்போ பூர நட்சத்திரத்துக்கு உத்தரம் தான் ஐயப்பன்னா, நம்ம கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்தால் ஐயப்பனுடைய படத்தை நம்ம பூஜை ரூமில் வச்சு அவருக்கு தேவையான ஒரு கல்கண்டு நெய்வேத்தியம் வச்சா உத்தரம் தானாக வேலை செய்யும்.
வீட்டுல வச்சுக்கலாம்.
சரி, இப்போ இந்த உத்தர நட்சத்திரத்தில் ஐயப்பன் பிறந்தார். இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரம் கூட பயணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு இருக்கு இல்லைங்களா?
ஆமா
அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர் கூட கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சித்திர நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணிங்கன்னா பணம் வரும். சித்திர நட்சத்திரக்காரர்களுடைய பிறந்தா சுவாதி நட்சத்திரக்காரர் கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு விசாக நட்சத்திரக்கார கூட இருந்தாங்கன்னா காசு வருங்க.
கூட இருந்தாங்க
இந்த இடத்துல விசாகங்கும் போது ஒரு சின்ன வேலை. விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்க?
முருகர்.
முருகர் பிறந்தாருங்க. இவர் யாருக்கு வர்றாரு? சுவாதி நட்சத்திரக்காருக்கு வர்றாரு.
ம்
அப்போது சுவாதி நட்சத்திரக்காரர் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு இருக்க வரைக்கும் விசாக நட்சத்திரத்தில் திருச்செந்தூர் முருகர் பிறந்தார். அப்போ கடலில் போய் குளிச்சுட்டு விசாக நட்சத்திரத்தன்னைக்கு கடலில் குளிச்சுட்டு அந்த தீர்த்த நாளைக்கு தீர்த்தமெல்லாம் ஊற்றிட்டு முருகனுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஏழை வாழைகளுக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு போய் கும்பிட்டு வந்துட்டாங்கன்னா அடுத்த விசாகம் வரைக்கும் இவங்களுக்கு காசு வருமலுங்க.
கண்டிப்பா வரும் சார்.
அப்போ நட்சத்திரத்தினுடைய மனிதர்களை இயக்கிறத விட தெய்வத்தை சேர்ந்து இயக்குங்கன்னு சொல்கிறேன். சித்திர சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு விசாக நட்சத்திரத்தை நம்ம சொல்லிட்டோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அனுச நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு வரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு கேட்ட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்கள கூட பயணம் பண்ணாங்கன்னா பணம் வரும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு மூல நட்சத்திரத்தில் யார் கூட வச்சுருக்காங்களோ அவங்க கூட பயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பணம் வரும்.
யாரு பிறந்தாங்க? ம்
இந்த மூல நட்சத்திரத்தில் ப மூலம் போது நீங்கள் ஒரு விஷயம் வந்துருச்சு, அங்கே ஒரு பிரேக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மூல நட்சத்திர காசு வருது. அப்போ மூல நட்சத்திரம் யாருங்க? ஆஞ்சநேயர். அவங்க குரங்குக்கு பழம் வாங்கி கொடுத்தாலும் காசு வருங்களா?
வரும் சார். ஏன்னா ஆஞ்சநேயரை நம்ம குரங்கு வடிவமா தானே பாக்குறோம்.
குரங்கு வடிவமாக பார்க்குறவங்க. அப்புறம் ஆஞ்சநேயருடைய கோவில் எங்காவது இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு வெத்தலை மாலை, வடை மாலை, தலையில் நெய் இதெல்லாம் வச்சு அவங்க பூஜை பண்ண சாமி கும்பிடலாம். இல்லை ஆஞ்சநேயருடைய மூல மந்திரம் ஒன்று, அனுமன் மந்திரம் ஒன்று இருக்குது பாருங்க, அதை காலையில் முதலே பாடிட்டாங்கன்னா காசு வந்துடும்ல. அது யாருக்கு பொருந்ததுங்க? அது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மூல நட்சத்திரம்.
கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தது.
அப்போ அவங்கள கூட இருந்தாலோ நல்லா இருக்குங்க. இது மூல நட்சத்திரத்தில் குரங்கு மட்டும் குரங்கு மட்டும் அதில் வரலைங்க. பெண் நாய் வந்து மூல நட்சத்திரமாக தான் வரும். நாய் குட்டி போடுது இல்லைங்களா? ஆண் நாய் வேற, பெண் நாய் எங்கே இருக்கோ அதுக்கு சாதம் வச்சாங்கனாலும் பணம் வரும். மூல நட்சத்திரத்தினே பஞ்சாங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பெண் நாயின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பெண் நாய் அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துக்கு தான் பொருந்தும். அப்போ கேட்ட நட்சத்திரக்காரர் காலையில் பெண் நாய்க்கு சாதம் வைக்கலாம், குரங்குக்கு பழம் வாங்கி கொடுக்கலாம், ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வெத்தலை மாலை சாத்தி நெய் வைக்கலாம். ரைட்டு. இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு, அதாவது பூராட நட்சத்திரக்காரர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து பயணம் பண்ணாங்கன்னா பணம் வரும்.
ஆமா சார்.
பூராட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு பணம் வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு திருவோண நட்சத்திரம் யார் இருக்காங்களோ அவங்கள கூட இருந்தாங்கன்னா பணம் வரும். உத்திராட நட்சத்திரத்துக்கு திருவோணம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களை கூட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு வரும். இப்போ பாருங்க, உத்திராட நட்சத்திரக்காரர் வந்து திருவோண நட்சத்திரக்கார கூட இருந்தால் பணம் வரும்னா, திருவோண நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்கன்னு தெரியுங்களாங்கம்மா? திருப்பதி பெருமாள் பிறந்தார். இப்போ இவங்க வருஷத்துல ஒரு முறை உத்திராட நட்சத்திரக்காரர் வந்து அவங்களுக்கு அந்த கோயில் கிடையாதுங்க. பணம் வரும் கோயில் எதுங்க? உத்திராட நட்சத்திரத்துக்கு திருப்பதி. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்ததுனால. அப்போ வருஷத்தில் ஒரு நாள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பெருமாளுடைய சக்தி இவங்களுக்கு கிடைச்சிரும். திருப்பதிக்கு போக முடியாட்டியும் கூட பிரசித்தி பெற்ற பெருமாள் அவங்க ஊர்லேயே இருக்கும் இல்லைங்களா, அந்த கோவில்லையும் கூட போய் ஒரு துளசி மாலையும் கல்கண்டு வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருவோண நட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிடும். இப்போ பெருமாளே திருவோண நட்சத்திரம்னு சொல்லிட்டுங்க, அவரே யாருக்கிட்ட போய் காசு வாங்கணும்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அவிட்ட நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட காசு வந்துக்கிட்டே இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க சதய நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க பூரட்டாதி நட்சத்திரக்கார கூட பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்கார பயணம் பண்ணால் அவங்களுக்கு பணம் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிறந்தவங்க ரேவதி நட்சத்திரக்கார கூட அவங்க பயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணம் வரும். இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சங்கிலி மாதிரி தொடர்பு இருக்குதுங்களா?
ஆமா சார், இருக்கு.
இருக்கு. சரி, இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை இணைச்சா பணம் வரும்னு சொல்கிறாங்க. சில பேர்த்துக்கு திருமணமே கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு அப்படி அமைஞ்சிரும்.
கல்யாணமே வந்து இந்த நட்சத்திரக்காரர்களோடு அமைஞ்சிரும்.
ஆ இப்போ யாரோ ஒருத்தர் பூர நட்சத்திரம், அவர் உத்தர நட்சத்திரக்காரர், ரெண்டு பேரும் கணவன் மனைவியாகவே இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கனால அவங்க அதனால தான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவர் நல்லாயிட்டாரு, இடம் வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, தொழில் அமைச்சிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, நல்லா போயிட்டு இருக்குது, பத்து பேர்த்த வச்சு வேலை கொடுக்குறேன். இது இயற்கையாகவே அந்த யோகா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்கன்னு. நான் ஒரு வீட்டில் ஜாதகம் பார்க்கும்போது யாராவதுக்கு வறுமை இருக்குதான்னு பார்க்கும்போது யாராவது இந்த துணை நட்சத்திரத்தில் யாராவது இருக்காங்களான்னு பார்ப்பேன். அந்த குடும்பத்தில் அஞ்சு பேர் பிறந்திருப்பாங்க. இந்த அஞ்சு பேர்த்தில் அவருக்கு துணையான நட்சத்திரம் யாராவது அதுக்குள்ளே இருந்தால் அவருக்கே தெரியாமல் அது பணம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போது முன்னோர்கள் வழியில் அந்த காலத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் இந்த நட்சத்திரத்தை எப்படி இயக்கியிருக்காங்கன்னா, நம்ம ட்ரெயின் இன்ஜின் இருக்குது இல்லைங்களா, அந்த இன்ஜின் வந்து முன்னாடி இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு பெட்டி இருக்கும். சரி, பெட்டியில் உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு எனர்ஜி வலி வேதனையெல்லாம் ஜாஸ்திங்களா, இல்லை இன்ஜினுக்கு தான் வலி ஜாஸ்தியான? இன்ஜினுக்கு தான் வலி ஜாஸ்தி. ஏன்னா கஷ்டப்பட்டு இத்தனை பேர்த்தி அதை இழுத்துட்டு போகுது. அப்போ முன்னாடி நட்சத்திரக்காரு பின்னாடி நட்சத்திரக்கார கூட இழுத்துட்டு போகும்போது வலி வேதனையெல்லாம் அவங்களுக்கு, இவங்க சுகமாக வாங்கி சாப்பிடலாம். அப்போ ரெண்டாவது நட்சத்திரம் தானே அது கனெக்ட் ஆகுது. ஆ அப்போ அசுவனிக்கு பரணினா பரணி நட்சத்திரக்காரர் தான் முன்னாடி போகிறாங்க, ஆனால் பின்னாடி இருக்கிறது அசுவனி தானே. அதனால தான் அந்த காலத்திலே ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, பணம், கல்வி, பேச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடம் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் பணம்னு சொன்னதான் ஜாதகத்தில் வந்து நட்சத்திரத்தில் ரெண்டாவது நட்சத்திரம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு பணம் வரும்னு சொன்னாங்க. இது உண்மையாலுமே இந்த மாதிரி எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே வறுமையில் இருக்கிறவங்கள இருந்து வசதியாக இருக்க வரைக்கும் இந்த பணம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
பணம் வரவு தர்ற நட்சத்திரங்களை பத்தி சொன்னீங்க. அப்போ ஒருத்தவங்க தொழில் தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களோட தொழில் பார்ட்னரா இந்த நட்சத்திரக்காரங்களை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுல வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும்ல சார்?
நீங்கள் அவங்க கூட இருந்தால் அந்த அதாவது வந்து அந்த நட்சத்திரக்காரே அவங்களுக்கு அந்த பார்ட்னராகவே அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து நல்லா இருக்குங்கிறீங்க. ஆமாம், அவர் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் அதிகமாக இருக்கிறனால அந்த நட்சத்திரக்காரே தொழிலில் பிரயாணம் பண்ணிட்டாருன்னா அந்த யோகம் இவருக்கு வேலை செய்யும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரங்க கூட இருந்தாங்க, அவங்களுடைய நண்பர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு பண வரவு கிடைக்கும், வராத பணம் கூட இவங்க கூட இருந்தாங்கன்னா வந்துருங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா வந்து இது எல்லாருக்குமே வந்து பயனுள்ள ஒரு தகவலாக அமையும் சார்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா, நன்றிங்கம்மா, வணக்கங்க.
நன்றி சார்.